இஸ்ரேலுக்கு இதுவரை காலமும் பக்கபலமாக நின்று வருகிற எகிப்தும் தற்போது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தென்னாப்பிரிக்காவினுடைய வழக்கிலே சப்போர்ட் பண்ணுவதற்கு தயாராகி வந்திருக்கிறது. இப்படியான நேரத்துல தான் எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள்ல ஒரு சமமின்மை ஏற்பட்டிருக்கிறது, இரண்டு நாடுகளுக்கு மத்தியில பிரச்சனை ஏற்படுகிறது என்பதை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் இஸ்ரேலுடைய அதிகாரிகள் நேரடியாக எகிப்துக்கு சென்று பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறார்கள். அந்த பேச்சுவார்த்தைகள் எகிப்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் எங்களுக்கு எதிராகவே நின்றுவிடக் கூடாது என்பதற்காக எகிப்தை தங்களோடு வைத்துக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த எகிப்தை பொறுத்தவரையில அப்துல் ஃபதா சிசி இருக்கிற வரைக்கும், ஒரு ஆட்சி மாற்றம் வந்து ஒரு சிறப்பான ஆட்சியாளர் வருகிற வரைக்கும் அவர்கள் எக்காரணம் கொண்டும் நேரடியாக இஸ்ரேலுக்கு எதிராக அவர்கள் வந்து நிற்க மாட்டார்கள், இஸ்ரேலை பகைத்து கொள்ள மாட்டார்கள். இந்த ICJ வழக்குல அவங்க இஸ்ரேலுக்கு எதிராக வந்து நின்றாலும் மற்ற எந்த ஒரு கட்டத்திலையும் அவங்க இஸ்ரேலுக்கு எதிராக வந்து நிற்க மாட்டார்கள் என்பதை நாம் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கக்கூடிய நேரத்துல இன்றைய தினம் மீண்டும் அர்துகான், துருக்கியினுடைய அதிபர் அர்துகான் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, நாங்கள் எப்பொழுதுமே இஸ்ரேலுக்கு எதிராக நிற்போம், இந்த விவகாரத்துல ஹமாஸை ஆதரித்து கொண்டுதான் நிற்போம், ஹமாஸ் பக்கமே எங்களுடைய குரல் இருக்கும் என்பதை வெளிப்படையாகவே சொல்லி இருக்கிறார். இதுல ஒண்ணு நம்ம கவனிச்சுக்கிறோம் என்னன்னா, இதுவரை காலமும் இஸ்ரேலோடு பலவிதமான வர்த்தக தொடர்புகளையும் துருக்கி செய்து வந்திருக்கிறது. கடந்த 2 வாரங்களுக்கு முன்பதாக மொத்த வர்த்தக தொடர்புகளை நாங்கள் நிறுத்துகிறோம் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 9 பில்லியன் US டாலர்கள் பெறுமதியான வர்த்தக தொடர்புகளை ஒரே அடியாக நிறுத்தி இருக்கிறது துருக்கி. இதனூடாக இஸ்ரேலுக்கு பாரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை தாண்டி இந்த ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான, பாலஸ்தீன மக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த பிரச்சனை உருவான நாளிலிருந்து மொத்தமாகவே துருக்கியினுடைய அதிபர் அர்துகான், துருக்கி மக்கள் உட்பட அத்தனை பேருமே ஒட்டுமொத்தமாக ஹமாஸுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் ஆதரவாகத்தான் நிற்கிறார்கள், அவர்களுக்காகத்தான் குரல் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில் தான் இன்றைக்கு மீண்டும் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார் துருக்கியினுடைய அதிபர் அர்துகான். எல்லாத்துக்கும் மேல இந்த விவகாரத்துல துருக்கி ஹமாஸுக்கு ஆதரவாக நிற்பது எவ்வளவு தூரம் பலனளிக்கக்கூடிய ஒன்று என்று சொன்னால், துருக்கி ஹமாஸ் பக்கம் நிற்கிற காரணத்தினாலதான் நேட்டோ நாடுகள் என்கிற நேட்டோ கூட்டமைப்பு ஒட்டுமொத்தமாக பாலஸ்தீனத்திற்கு எதிராக வந்து நிற்காமல் அவர்களுடைய ஆயுதங்களை அனுப்ப முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நேட்டோவாகவே களத்துக்கு வந்துருவாங்க. நேட்டோவாகவே களத்துக்கு வர முடியாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, துருக்கி இந்த பக்கம் நிற்கிறது. ரெண்டாவது, இந்த செங்கடல் பகுதிகளில் ஹூதிகளுக்கும் அமெரிக்காவினுடைய நேசப்படைகளுக்கும் இடையில சண்டை நடந்து வருகிறதா இல்லையா? ஹூதிகள் செங்கடல்ல எகிப்து இஸ்ரேலுடைய கப்பல்களோ இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்களோ பயணிக்க முடியாது என்று தடை விதித்து அவர்கள் மீது தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விவகாரத்திலையும் ஒட்டுமொத்தமாக அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிற கப்பல்கள் மீது தாக்கல் நடத்தி கொண்டிருந்தாலும் ஹூதிகளுக்கு எதிராக நேட்டோ வந்து நிற்க முடியாமல் இருப்பதற்கான காரணம் என்னன்னா துருக்கி தான். எனவே துருக்கியினுடைய பங்களிப்பு இந்த விவகாரத்தில் மிக முக்கியமானது என்கிற அடிப்படையில துருக்கியினுடைய அதிபர் அர்துகான் அவர்கள் நாங்கள் தொடர்ந்து ஹமாஸுக்கு பக்கபலமாக இருப்போம் என்கிற வாக்குறுதியை இன்றைய தினமும் வழங்கியிருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைய நாளில் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்துல.